வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, அதாவது ஒரு நபர் அவருக்கு வந்து ஒப்படைவு பட்டா வந்து கிடைத்திருக்கிறது. அந்த ஒப்படைவு பட்டாவை வந்து வேறொரு நபரிடம் வந்து விற்பனை செய்து விடுகிறார். பின்னிட்டு அந்த ஒப்படைவு பட்டா வந்து RDO என்று சொல்லக்கூடிய கோட்டாட்சியர் அல்லது சப் கலெக்டர் அவர்கள் வந்து அந்த ஒப்படைவு பட்டாவை வந்து ரத்து செய்கிறார்கள். அப்பொழுது அந்த ஒப்படைவு பட்டா மூலம் வழங்கப்பட்ட பத்திரத்தை எவ்வாறு ரத்து செய்வது என்பது குறித்து நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதை விளக்கும் விதமாக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக அரசு அதாவது உரிய பயனாளிகளை தேர்வு செய்து, பொதுவாக நிலமற்ற ஏழை மக்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், இப்படிப்பட்ட பல்வேறு தரப்பினர்களை வந்து பயனாளிகளாக தேர்வு செய்து அவர்களுக்கு வீடு கட்டும் நோக்கத்தில் அந்த இலவச வீட்டுமனை பட்டா என்று சொல்லக்கூடிய ஒப்படைவு பட்டாவை வந்து அரசாங்கம் வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. பொதுவாக அந்த இடம் வந்து அவர்களுடைய அனுபவத்தில் கூட இருக்கலாம். அதுபோன்று இருக்கக்கூடிய அந்த வீட்டு மனையை கூட இது போன்ற ஒப்படைவு பட்டா மூலம் இலவசமாக அரசு வந்து பட்டா வழங்கி கொண்டிருக்கிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது போன்று வழங்கக்கூடிய பட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து கண்டிஷன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டாவை பெறுபவர் அந்த கண்டிஷன்ஸ்க்கு உட்பட்டு, அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த ஒப்படைவு பட்டா நிலத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த விதிமுறைகளோட நோக்கம். அந்த அரசானது ஒரு நபருக்கு வழங்கக்கூடிய அந்த பட்டாவினுடைய நோக்கமும் அதுதான். அவர் வந்து உரிய முறையில் அதை பயன்படுத்தி, அந்த இடத்தை பயன்படுத்தி, அந்த இடத்திலே வந்து அவர் வீடு அமைத்து அவர் வந்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் அந்த பட்டா வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த இலவச வீட்டுமனை ஒப்படைவு பட்டாவை பெறுகின்ற நபர்கள் பொதுவாக அதை உடனடியாக வேறு நபர்களிடம் விற்பனை செய்ய முயற்சித்து பதிவாளர் அலுவலகத்திலே வந்து பத்திரப்பதிவு செய்து கிரயம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் அவ்வாறு கிரயம் செய்வது என்பது முறைகேடானது. காரணம் என்னென்னா, அந்த ஒப்படைவு பட்டாவில் கண்டிஷன்ஸில் என்ன சொல்லப்பட்டிருக்காங்க, விதிமுறைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குறைந்தது 30 ஆண்டுகளுக்கு அந்த இடத்தை ஒப்படைவு மூலம் பெற்ற, பட்டா மூலம் பெற்ற இடத்தை வந்து வேறு யாருக்கும் வந்து விற்பனை செய்யக்கூடாது, அவ்வாறு அது விற்பனை செய்தாலும் செல்லத்தக்கது கிடையாது என்ற விதிமுறை அந்த ஒப்படைவு பட்டா வழங்கக்கூடிய விதிமுறைகளிலே அடங்கி இருக்கிறது.
ஆனால் மக்களாகிய நாம், நம்ம ஆட்கள் வந்து ஒப்படைவு பட்டா பெற்ற உடனே அதை யாருக்கு விற்பனை செய்யலாம், யாருக்கு கிரயம் கொடுக்கலாம் என்ற நோக்கத்திலே அதை வந்து விற்பனை செய்ய முயற்சிக்கிறார்கள். அதையும் வாங்குவதற்கும் இந்த விதிமுறைகள் ஒரு புறம் இருந்தாலும் விதிமுறைகளை மீறுவதுதான் மக்களுடைய ஒரு இயல்பாகவும் அரசு அதிகாரிகளுடைய ஒரு இயல்பாகவும் இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா விதிமுறைகளை மீறி அதை வாங்குவதற்கும் சில நபர்கள் வந்து முயற்சிக்கிறார்கள். அப்போது இருவரும் பதிவாளரிடம் சென்று பதிவாளரும் இவரோடு சேர்ந்து கொள்கிறார்கள். இப்போ இது மாதிரி 30 வருடம் வந்து விற்கக்கூடாது என்ற விதிமுறைகளை யாரும் வந்து பொருட்படுத்துவதில்லை, அதை கடைபிடிப்பதில்லை. மாறாக அந்த பத்திரப்பதிவை வந்து உடனடியாக பதிவாளரும் பதிவு செய்து கொடுத்து விடுகிறார். ஏன்னா இன்னைக்கு பதிவுத்துறையில் தான் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு முறைகேடுகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை வந்து புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. பதிவாளர்கள் மேலே பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு. பல்வேறு பதிவாளர்கள் வந்து சஸ்பெண்டில் இருக்கிறாங்க. இப்படியான நடைமுறை, ஏன்னா அங்கே முறைகேடான பத்திரப்பதிவு, போர்ஜரியான பத்திரப்பதிவு, இது போன்ற நடைமுறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பதிவாளர் அலுவலகம் ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமாக செயல்பட்டு வருவது வந்து அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளும் மற்றும் அவர்களை சஸ்பெண்ட் செய்து உயரதிகாரிகள் பிறப்பித்த உத்தரவின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இலவச ஒப்படைவு பட்டா அவர் பெற்றவர் வந்து வேறு நபருக்கு விற்றுவிட்டார். அவரை பின்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ அவர்கள் வந்து அந்த பட்டாவை ரத்து செய்து விட்டார். இப்போ இந்த பத்திரத்தை எப்படி ரத்து செய்வது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இப்போ அந்த பத்திரத்தை வந்து பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று நீங்கள் வந்து இந்த பட்டா சம்பந்தமான அந்த பட்டாவை வந்து ஆர்டிஓ அவர்கள் ரத்து செய்வதற்குண்டான ஆணையை பெற்று அந்த ஆணையுடன் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அப்போ இந்த பட்டா பெற்றவர் வந்து அந்த பட்டாவை வந்து ஆர்டிஓ ரத்து செய்து விட்டார்கள். அதனால் வந்து அது சம்பந்தமாக ஏற்படுத்தப்பட்ட பத்திரப்பதிவு செல்லத்தக்கதல்ல, அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று பதிவாளர் அலுவலகத்திலும் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திலும் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்படி விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பத்தின் பேரிலே அவர்கள் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுத்து அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்வதற்கு அவர்களுக்கு சட்ட ரீதியாக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்கள் வந்து அந்த மனுவின் பேரிலே நடவடிக்கை எடுக்கவில்லை, விசாரணை செய்யவில்லை, அது போன்ற அந்த முறைகேடான பத்திரப்பதிவையும் வந்து ரத்து செய்யவில்லை எனும் பட்சத்தில் இரண்டு முறைகளில் நீங்கள் சட்ட தீர்வழி பெறலாம். அதாவது முதலாவதாக விரைவாக நீதி கிடைப்பதற்கான ஒரு வழிமுறை என்னன்னா, நீங்கள் வந்து பதிவாளர் அலுவலகத்திலையும் மாவட்ட பதிவாளர்கிட்டையும் கொடுத்த மனுவினுடைய நகல் மற்றும் ஒப்புக அட்டையோடு நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் என்று சொல்லக்கூடிய செயலுறுத்தும் நீதி பேராணை அதிகாரிகளுக்கு எதிராக பெறுவது. அந்த நீதி பேராணையை பெற்று அந்த நீதி பேராணையில் வந்து அவங்க வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுவாங்க, உங்களுடைய மனு மீது உரிய சட்டப்படியான நடவடிக்கை குறித்த தேதிக்குள், அதாவது 2 வாரம் 4 வாரம் ஒரு மாதத்துக்குள்ளாக குறித்த தேதிக்குள் வந்து நடவடிக்கை எடுத்து பரிசீலனை செய்யப்பட வேண்டும், அதாவது மனு முடிக்கப்பட வேண்டும் என்று பதிவாளருக்கும் மாவட்ட பதிவாளருக்கும் உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிடுவார்கள். இது வந்து விரைவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நீதியாக கருதப்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்நிலை நீதிமன்றங்களில் நீங்கள் வந்து அதிகாரிகளுக்கு எதிராக செயலுறுத்தும் கட்டளை, அதாவது அந்த கட்டளை பெற்று அதன் மூலம் நீங்கள் வந்து அந்த பத்திரத்தை ரத்து செய்யலாம். அப்போ கீழ்நிலை நீதிமன்றங்களில் அசல் வழக்கு என்று சொல்லக்கூடிய சூட்டு தாக்கல் செய்து தான் நீங்கள் அந்த உத்தரவை பெற வேண்டும். அப்போ அதுபோல கீழ்நிலை நீதிமன்றங்களில் வந்து வழக்கு தாக்கல் செய்யும்போது இருதரப்பு விசாரணைகள் முறைகள் வந்து இருக்கும், சாட்சி விசாரணைகள் இருக்கும். அதனால் வந்து இதில் கூடுதல் கால அவகாசம் தேவைப்படுவதாக இருக்கும். அதனால் உயர் நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற போது உடனடியான உத்தரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கீழ்நிலை நீதிமன்றங்களில் கொஞ்சம் காலதாமதமாக உத்தரவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோன்ற நிலைப்பாடுகளை கையில் எடுத்து உங்களுடைய பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம். அதான் இந்த நண்பர் வந்து இது போன்ற கீழ்நிலை நீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றத்திலோ அல்லது முதலாவதாக பதிவாளரிடம், மாவட்ட பதிவாளரிடம் மனு தாக்கல் செய்து மனுவின் பேரில் நடவடிக்கை இல்லை எனும் பட்சத்தில் தான் நீதிமன்றத்துக்கு போகலாம். இல்லை அவங்க மனுவிலேயே நடவடிக்கை எடுத்து முடித்து விட்டார்கள் என்றால் அதோட பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடுது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் வந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உண்டான பதில்களையும் அல்லது காணொலிகளையோ நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.